ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் எங்களுக்கும் குழந்த இல்லாதனால நாங்கள் நிறைய ட்ரை பண்ணியிருந்தோம். அப்போ வந்து முருங்கை பிசின் சாப்பிட்டேன் பாரு, சாப்பிட்டு பாரு, என் ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பாய்ஸ்லாம் வந்து முருங்கை பிசின் சாப்பிட்ணும். நான் ஃபோட்டோ கூட நான் அதை போடுறேன், வந்து இடையில ஃபோட்டோ போடுறேன். அந்த நார்மலாக முருங்கை மரத்துலலாம் வந்து அது வழிஞ்சிருக்கும்ல, முருங்கை பிசின் வந்து நிறையா சைடில் வழிஞ்சிருக்கும் முருங்கை மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா. ஸோ அதை வந்து நைட்டு எடுத்து ஊற வச்சுட்டு காலையில் வந்து அது ஊறினதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி அது கட்டியாக இருக்கும் நம்ம பிசினாக எடுக்கிறப்ப. அதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நைட்டு ஊற வச்சுட்டு தண்ணியில் சும்மா ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு, இல்லைனா கம்மியாக அது முங்குற அளவுக்கு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து காலையில் குடிச்சிடுங்க. அது மாதிரி ப்ரௌன் கலரில் மாறிடும். அந்த தண்ணியை குடிச்சிட்டு உங்களால் முடிஞ்சிச்சுன்னா கடித்து சாப்பிட்டு பாருங்கள். இல்லை உங்களுக்கு வந்து டெய்லி அந்த மாதிரி கடிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை வந்து நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பொடி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதை வந்து காய்ச்சின பால்லையோ இல்லைன்னா தண்ணியிலே கூட நீங்கள் போட்டு அப்படியே குடிச்சிடலாம். டெய்லி சாப்பிடுங்க. கொஞ்சம் பொடியாக இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க, முருங்கை பிசினாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுங்க. அதை பொடியாக அரைச்சின்னா வந்து அரை ஸ்பூன் போட்டு டெய்லி சாப்பிட்லாம் பசங்க. சாப்பிட்டுட்டு அது வந்து குளிர்ச்சியாக்கும், உடம்பையும் குளிர்ச்சியாக்கும், விந்துவோட கவுண்ட்டையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூட்டை குறைக்கும். ரொம்ப நாளாக என்ன காரணம்னே தெரில, எல்லாமே நார்மலாக இருக்குனாலும் பரவாயில்ல, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்பு குளிர்ச்சியும் ஆகும், தெம்பும் ஆகும் உடம்புக்கு. இது பசங்க மட்டும்தான் சாப்பிட்ணும். கேர்ள்ஸுக்கு வந்து பாதாம் பிசினை ஊற வச்சு கூட டெய்லி சாப்பிட்லாம் உடம்ப சூட்டை குறைக்கிறதுக்கு. இல்லைன்னா வந்து சப்ஜா சீட்ஸ் அது மாதிரி எதெல்லாம் சூட்டை குறைக்குமோ அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் உடம்புக்கு.